எல்லாருக்கும் வணக்கங்க. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா முகப்பரு அந்த பருவ வயதில் ஒரு பதிமூன்று வயதிலிருந்து பத்தொம்போது வயது வரை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முகப்பரு என்பது ஒரு மிக மோசமான உணர்வுகளை அவர்களுக்கு தரக்கூடியதாக, வலியையும் வேதனையும் தரக்கூடியதாக, அதிலிருந்து ஒரு அழுக்கு வெளியே வரும். அடிக்கடி முகத்தில் பரு வரும்போது தன்னுடைய அழகே கெட்டுவிட்டது போன்ற ஒரு உணர்வை அந்த இளைஞர்களுக்கு அது தரும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வளர் இளம் பருவத்தில் இந்த பிரச்சனையை அவர்கள் எதிர்கொள்வார்கள். முட்டையுடைய வெண்கருவை எடுத்து நீங்கள் முகத்துக்கு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் முகத்தை சோப் போட்டு கழுவிட்டிங்கன்னு சொன்னால் வெகு விரைவில் உங்களுக்கு இந்த முகப்பரு குறைந்துவிடும். ஹோமியோபதி மருந்தில் பெர்பரிஸ் அக்வாஃபோலியம், பெல்லிஸ் பெரன்னிஸ், எக்னேஷியா இந்த மாதிரியான மருந்துகளை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் அதை நான் போடுறேன். மொத்தம் நாலு மருந்து. இந்த நான்கு மருந்தையும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நான் காட்டுறேன். அந்த மருந்தை நீங்கள் எல்லாமே ஒன்றா கலந்து தண்ணியில் கலந்து வச்சுக்கிட்டு தினமும் மேலே முகத்தில் அதை முகப்பரு இருக்கிற இடத்துல தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து முகத்தை நல்லா சோப் போட்டு கழுவிட்டிங்கன்னு சொன்னால் வெகு விரைவில் உங்களுக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். ஸ்கின்னில் இருக்கக்கூடிய முகத்தின் தோலில் இருக்கக்கூடிய இந்த முகப்பருக்களை மிக அற்புதமாக இந்த மருந்துகள் குணப்படுத்திவிடும். உங்களுக்கு மருந்து வாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் முட்டையோட வெண்கரு இந்த பிரச்சனையை தீர்த்துரும். முட்டையோட வெண்கரு பயன்படுத்தும் போது குறைஞ்சது ஒரு ஒரு மாதமாச்சும் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டியிருக்கும். கண்டிப்பாக அற்புதமான பலனை உங்களால் பார்க்க முடியும். ஹோமியோபதி மருந்தாக இருந்தாலும் ஒரு பதினைந்து நாள் இருபது நாள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டியிருக்கும். இருந்தாலும் இளைஞர்கள் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையாக இந்த முகப்பரு என்பது இருப்பதால் முக அழகே கெட்டுவிடுமோ, இன்னும் நிறைய வந்துட்டு இருக்குமோ, இது எப்போ தான் தீரும், எந்த வயசில் தான் தீரும் அப்படிங்கிற அந்த குழப்பம், அந்த தவிப்பு, அதிலிருந்தெல்லாம் நீங்கள் வெகு விரைவில் ஒரு அற்புதமான பலனை பார்ப்பதற்கு இந்த மருந்துகள் பெர்பரிஸ் அக்வாஃபோலியம், பெல்லிஸ் பெரன்னிஸ், எக்னேஷியா போன்ற இந்த மருந்துகள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். அல்லது முட்டையின் வெண்கரு தொடர்ச்சியாக அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக முகம் பளபளப்பாயிடும். அதன் பிறகு அது மீண்டும் வராது.
ஆயிலி ஃபுட் முடிந்த அளவுக்கு வறுத்த எண்ணெயில் அதிகம் பொரித்த உணவுகளை அந்த இளம் வயதில் கொஞ்சம் தவிர்க்கணும். அது மேலே தான் நிறைய நாட்டம் போகும். ஆனால் கண்டிப்பாக அதை தவிர்க்கணும். வெகு விரைவில் உங்களுக்கு இது குணமாவதற்கு உணவில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த மாற்றமும் நிச்சயமாக உங்களுக்கு உதவும். ஆயிலி ஃபுட்டெல்லாம் நிறைய தவிர்க்கணும் அந்த கொஞ்ச நாளைக்கு, அது சரியாகிற வரைக்கும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எல்லா உணவையும் சேர்த்து கொள்ள முடியும். இளம் வயதில் எந்த பிரச்சனையும் வராது. முகப்பரு போன்ற பிரச்சனைகள் தான் அவர்கள் சந்திப்பார்கள். அதற்கு இந்த மாதிரியான அந்த மாதிரி முகப்பரு வரக்கூடிய இளைஞர்கள் மாத்திரம் இந்த ஆயிலி ஃபுட்டை, எண்ணெய் சார்ந்த பதார்த்தங்களை தவிர்த்தால் வெகு விரைவில் அதிலிருந்து மீண்டு விட முடியும். அடுத்த ஒரு நல்ல மருத்துவ குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளது என்று நீங்கள் கருதினால் அடுத்தவர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து மருத்துவம் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து மக்களுக்கு அளித்து கொண்டே இருக்கப் போகிறோம். ஏற்கனவே அளித்திருக்கிறோம். இதுவும் பயனுள்ள தகவல் என்று கருதினால் நீங்கள் இதை அடுத்தவர்களுக்கும் அனுப்பி ஆதரவு தர வேண்டும். சப்ஸ்கிரைப் செய்து உதவ வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.